வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மங்கு, கருப்பு நிற திட்டாக கிடக்கும் கன்னத்தில். சிலவங்களுக்கு ரவுண்டாக கன்னத்தில், மூக்கில், நெத்தியில் எங்கேயாவது கருப்பு நிறமாக மாறி இருக்கும் அவங்க ஸ்கின் வந்து. கழுத்தில், கையில், காலில் அந்த மாதிரி கருப்பாக திட்டு மாதிரி கிடக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு மருந்து மாத்திரை இல்லாமல், ஆயின்மெண்ட் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம அதை குணமாக்கலாம். அது எப்படின்னு பார்ப்போம். ஒரு எலுமிச்சம்பழம் இருந்தால் எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு, ஒரு ஸ்பூன் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எங்கெங்கே இருக்கோ கருப்பு நிறத்திட்டு அந்த இடத்துல அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு குளிச்சுட்டு வாங்க. டெய்லி நீங்கள் குளிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா தேய்ச்சி ஊற வச்சு குளிக்கணும். டெய்லி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த கருப்பு நிறத்திட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு உங்கள் ஸ்கின் கலருக்கே வந்துடும் திரும்ப. இதை ஃபாலோ பண்ணி என்னோடய கிளினிக்கில் நிறையா பேர் பயனடைஞ்சிருக்காங்க. நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி உங்களோட கமெண்ட்ஸை பதிவிடுங்க. நன்றி. வாழ்க வளத்துடன்.